பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் உரையாற்ற அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பில் முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் பாராளுமன்றில் இன்று கருத்து தெரிவித்தார்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனர் அவர்கள் இந்த சபையில் தனக்கு டிவி கவரேஜ் கிடைக்கவிட்டால் அவருக்கு ஃப்ரீயாக டிவி கவரேஜ் கொடுப்பதற்கு தங்களுடன் விவாதத்துக்கு வரும்படி மௌலவி ரஸ்மின் அவர்கள் பகிரங்க விவாத அழைப்பொன்றை விடுத்துள்ளார். அதை எங்கே இருந்தாலும் பார்த்து கொண்டிருப்பார் நினைக்கின்றேன். அவர் இஸ்லாமிய பற்றிய முஸ்லிம்கள் பற்றியும் தொடர்ச்சியாக எதிராக பேசியிருக்கின்றார். அவருடைய பொய்யான விமர்சனங்கள் தொடர்பாக ஆதாரபூர்வமாக பேசுவதற்கு இவர் இந்த பகிரங்க விவாதத்தை அழைப்பொன்றை விடுத்துள்ளார். அதுக்கு அவர் பங்கு பற்றினால் அவருக்கு இனாமாகவே டிவி கவரேஜ் கிடைக்கும் என்பதை நான் ஞாபகப்படுத்திக் கொண்டு අවසාන වශයෙන් මම මේ පනත ගැන යමක් කියන්න ඕනේ. ඇත්ත වශයෙන්ම මේ පනතේ කාරණා තුනක් තියෙනවා. I hope that the Justice Minister will take into consideration. Number one, it breaks the presumption of innocence. It actually has an indirect impact on the retrospective effect. And also, there is something called seizure of property in a civil transaction.
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාගේ කාලය අවසానයි.
එබැවින් මේ කරුණාකර මේ පනත අවසාන වශයෙන් සම්මත කරන අවස්ථාවේදී ගරු මන්ත්‍රී ඇමතිතුමා නීතිපතිගෙන් උපදෙස් අරගෙන ඒ සම්බන්ධයෙන් යම්කිසි ක්‍රියාමාර්ගයක් ගත්තොත් හොඳයි කියලා මං කරුණාකර මේ සභාවට දැනුම් දෙමින් මගේ කතාව අවසන් කරනවා. ස්තුතියි.
මේ මයික්ස් ටික ඔෆ් කරන්න කියන්න. මේ ස්ක්‍රීන් මේ කියන්නේ ගරු කතානායකතුමාගේ නියෝගය පරිදි කැමරාස් ටික නිවන්න කියන්න.
ගරු කතානායකතුමාගේ නියෝගය පරිදි විකාශය අවසන් කරන්න.
நீண்ட நாட்களுக்கு பின் பாராளுமன்ற அமர்வில் இன்றைய தினம் பங்கேற்ற பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிற்கு சபாநாயகரால் விதிக்கப்பட்ட தடை இன்று அமுல்படுத்தப்பட்டது. இதன்போது அவர் உரையாற்ற சபாநாயகரால் பெயர் அறிவிக்கப்பட்ட போது ஒலிவாங்கி அணைக்கப்பட்டதுடன் காணொளியும் நடத்தப்பட்டது. அதன்போது ஒளிபரப்பு நிறுத்தப்பட்டது. கௌரவ சபாநாயகர் அவர்களினால் 2025 மார்ச் 19ஆம் தேதியன்று பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பில் வழங்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் இந்த காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பப்பட மாட்டாது என தெரிவித்து மூன்று மொழிகளிலும் சுட்டிக்காட்டும் தெளிவுபடுத்தும் அறிக்கை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டு ஒளிபரப்பு நடத்தப்பட்டது. நான் கதைப்பதை தொடர்ந்து இடைநிறுத்திய சபாநாயகர் திட்டமிட்ட ரீதியில் நான் கதைப்பதை உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை தடுத்து நிறுத்தியிருக்கும் பாராளுமன்ற சபை முதல்வர் என்பவர்களை சுட்டிக்காட்டிய அர்ச்சுனா ராமநாதன், தமிழ் மக்களே இவற்றுக்கான தீர்வினை தர வேண்டும், நீதிமன்றம் போய் எனது அடிப்படை உரிமை மீறலை நிரூபிக்கவும் தயார் என தனது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் sivanesathurai chandrakanthan இன்றைய தினம் கைது செய்யப்பட்டார். கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கைதுக்கான காரணம் தெரியவராத நிலையில் குறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பட்டலந்த சம்பவம் தொடர்பாக மீள விசாரிப்பது போல தமிழ் மக்களுக்கு நிகழ்த்தப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாகவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஜனநாயக தமிழரசுக் கட்சியின் தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான KV Thavarasa வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
நீங்கள் எங்களோட உறவுகள் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். இந்த அரசு வந்தவுடன் ஆஹா ஒரு விசாரணை ஆரம்பித்து விட்டார்கள். அதில் பட்டலந்த குழுக்கள் அந்த விசாரணை இப்பொழுது அது ஜேவிபியின் உந்தலினால் தான் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
அவர்கள் 89ஆம் ஆண்டு 71ஆம் 64ஆம் ஆண்டு இந்த கட்சியை JVP உருவாக்கப்பட்டாலும் 71ஆம் ஆண்டு ஒரு கிளர்ச்சி என்று ஏற்பட்டது. அதன் பிறகு 89ஆம் ஆண்டு கிளர்ச்சி. அந்த கிளர்ச்சி காலகட்டத்திலே தான் இந்த பட்டலந்த என்ற கொமிஷன், பட்டலந்த என்ற இடத்திலே ஒரு வதை முகாம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அதிலே அதிகமாக அதிலே கொண்டு வந்து கொலை செய்யப்பட்டவர்கள் JVP-யினர். அதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் வந்த அதாவது ஒவ்வொருவரும் அது தொடர்ச்சியாக இப்பொழுது சக்தி டிவியிலே போட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஒன்றால் நடந்த விடயங்களை அப்படியே போட்டுக்கொண்டு வருகிறார்கள். அதுதான் நடந்த விடயம். ஆனால் இது எல்லாம் மூடி மறைக்கப்பட்டது. ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் என்னவென்றால், அதாவது பச்சையும் நீலமும் தான் தொடர்ச்சியாக இந்த நாடு சுதந்திரமடைந்த நாளிலிருந்து ஆட்சிக்கு வந்தது பச்சையும் நீலமும். ஆனால் இந்த சிவப்பு, இப்போ வந்திருக்கிற சிவப்பு எல்லாம் எத்தனையோ தரம் இந்த அரசுக்கு ஆதரவளித்திருக்கிறது, ஆதரவளித்து அமைச்சு பதவியும் பெற்றிருக்கிறது, இல்லை என்று கூறவிட முடியாது, அது இருக்கிறது. ஆனால் முதல் முதலாக 2024ஆம் ஆண்டு தான் இந்த JVP என்ற பெயர் மாற்றம் அடைந்து NPP ஆகி அது ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அப்பொழுது அதிகாரத்துக்கு வந்து விட்டார்கள். அவர்கள் வெளியே இருந்து இப்பொழுது இருக்கிற ஜனாதிபதி அவர்கள் எத்தனையோ குற்றச்சாட்டுகளை சுமத்தினார், எத்தனையோ செய்து அது எல்லாம் மக்களுடைய ஆதரவு பெற்று எல்லோரும் மக்கள் நம்பி ஆதரவை பெற்று இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், இந்த காலகட்டத்துக்குள்ளே, அதாவது சுதந்திரம் அடைந்து இந்த நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு நாங்களுடைய போராட்டங்கள் 56ஆம் ஆண்டு 58ஆம் ஆண்டு என்கிற போராட்டங்கள் எல்லாம் ஜனநாயக ரீதியான போராட்டங்களால் நசுக்கப்பட்டு 2009ஆம் ஆண்டு ஆயுத ரீதியான ஜனநாயக அந்த போராட்டம் கூட முடிக்கப்பட்டது, அது மௌனிக்கப்பட்டது. ஆனால் இவ்வளவு இருந்தும் கூட இந்த 15 வருஷங்களுக்கு இந்த இவ்வளவு காலத்துக்கும் எத்தனையோ விடயங்களுக்கெல்லாம் கொமிஷன் அமைப்பார்கள். ஒவ்வொரு விடயங்களுக்கும் ஒரு கொமிஷன் அமைப்பார்கள். அந்த கொமிஷன் அறிக்கை வரும், அந்த அறிக்கை வந்து அப்படியே கிடப்பில் போடப்படும் எல்லாருக்கும். அந்த கொமிஷனை வைக்கிறது என்னென்னா அதை திருப்திப்படுத்தி ஒரு இடக்காலம் ஒரு கொமிஷன் வைக்கிறோம் என்றோன்னே எங்களுடைய மக்களும் அதை மறந்து விடுவார்கள். ஒரு கொமிஷன் வச்சு கொமிஷனில் வர விடயத்தை வெளிப்படையாக வந்து அதை நடைமுறைப்படுத்துறது ஒரு காலமும் நடைபெறவில்லை. பச்சையும் நீளம் என்னதான் கூறினாலும் இந்த சிவப்பும் அப்படித்தான் போடுது. பச்சையும் நீளமும் இவ்வளவுதான் முரண்பாடுகள் இருந்தாலும் அவர்கள் ஒரு குட்டையில் ஊறிய மட்டைதான். அவர் விடுற பிழையை அவர்கள் இவர்கள் கூறுவார்கள், இவர் விடுற பிழையை கூறுவார்கள். தேர்தல் காலத்திலே அவர் எல்லாம் மாறி மாறி பேசுவார்கள். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தேசிய பௌத்தம் என்று மொழி மதம் ரீதியாக அவர்களை பிரிக்க முடியாது. அவர்கள் எப்படியும் ஒருவர் ஒருவர் பாதுகாத்துக் கொண்டு வருவார். என்றால் உதாரணமாக உங்களுக்கு தெரியும், இப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் உதாரணமாக நான் பார்ப்போமே, எங்களுடைய ஆயுத போராட்டம் வலுவடைந்தது. ஆரம்பத்திலேயே 83ஆம் ஆண்டு சிறையிலே வந்து 53 குட்டிமணி தங்கத்துரை தேவன் நான் ஆஜரானேன். திரு சிவசிதம்பரம் அவர்களுடன் யூனியர் சட்டத்தரணியாக முதலாவது வழக்கு என்ற வழக்கும் அதுதான். வரலாற்றிலே பயங்கரவாத தடை சட்டத்திலே முதலாவது வழக்கும் குட்டிமணி தங்கத்துரை தேவனுடைய வழக்கு தான். அந்த வழக்கு தான் எனக்கும் நான் முதலாவதாக சிறிய கனிஷ்ட சட்டத்தினை ஆஜராக முதல் வழக்கு. என்னோடு மிகவும் நெருக்கமானவர்கள் குட்டிமணியும் என்னோடு மிகவும் நெருக்கமாக பழகினார்கள். ஆகவே என்ன நடந்தது? அவர்களுக்கு வந்து ஜூலை 27ஆம் 25ஆம் தேதி நினைக்கிறேன், 27ஆம் தேதி நாங்கள் தப்பி சென்ற நேரம் 25, 27ஆம் தேதி வெலிக்கடை சிறைச்சாலையில் 53 கைதிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த படுகொலை செய்யப்படுவத நாளுக்கு அன்றைய பகல் வந்து லலித் அத்தலத் முதலியும் காமினி திசாநாயக்கம் சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார்கள். ஆக திட்டமிட்டு இந்த கொலைகள் நடைபெற்றன. என்ன நடந்தது? அது நீண்ட கதை, அதை எனது புத்தகத்தில் கூறியிருக்கிறேன். ஆகவே இந்த இது படி செய்யப்பட்ட பிறகு இதற்கு ஒருவருமே ஒன்றும் செய்யவில்லை. இறுதியாக ஒரு கமிஷன் கூட வைக்கவில்லை. சந்திரிகா குமாரதுங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் ஒரு சர்வானந்த அவருடைய, அதாவது முன்னாள் நீதியரசர் சர்வானந்தருடைய பிரதம நீதியரசர் சர்வானந்தருடைய தலைமையில் ஒரு கமிஷனாக ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் கிடப்பில் போடப்பட்டது. இங்கே பார்க்க வேண்டும் என்னவென்றால், இந்த பட்டலந்த கமிஷன் வந்து பட்டலந்தை தங்களுடைய மக்களுடைய விருப்பமோ இல்லையோ தங்களுக்கு நடந்த விடயத்தை வெளிக்கொண்டு வரத்தான் தான் இப்போ ரணிலை பற்றி எல்லாம் வெளியே வருகின்றது. அதற்கு ஐக்கிய தேசிய கட்சியால் கூறப்படும் காரணங்கள் மறைமுகமாக பார்க்க போனால் அட்மிஷன் என்பார்கள், அதாவது ஏற்றுக்கொள்ளும் மாதிரி. சில சில காரணங்கள் அந்த காரணங்கள் கூறப்படுவது அந்த சரியான காரணங்கள் அல்ல. ஆனால் இந்த கமிஷன் வந்து அவர்கள் தங்களுடைய போராளிகளுக்கு நடந்த கொலைகளையும் விசேடமாக கொலைகளையும் வதைகளையும் வெளிக்கொண்டு வரதுக்கு அந்த பட்டலந்த கமிஷன் வந்தது. அதை இப்பொழுது அந்த புத்தகத்தை திறந்திருக்கிறார். நாங்கள் கேட்பது என்னவென்றால், நீங்கள் செய்யுங்கள் அதை, அதே போன்று எங்களுக்கு நடந்த அநீதிகளையும் வெளிக்கொண்டு வாருங்கள். கொலை செய்துவிட்டு குட்டிமணியின் உடலை கொண்டு வந்து நிர்வாணமாக பொருளை சந்தையிலே, அதாவது அந்த சிறைச்சாலைக்கு அருகில் இருக்கின்றது புஞ்சு பொருளை சந்தையிலே வந்து ஒரு புத்தர் சிலைக்கு கிளை போட்டார்கள். அப்படி கையை காலை வெட்டி அப்படி கண்ணை தோண்டினார்கள். அப்ப இப்படி நடந்தது. அது என்ன விடயம் என்று சொன்னால், 83ஆம் ஆண்டு இந்த கலவரம் நடந்த பொழுது இந்த கலவரத்தில் அதே போன்று பட்டலந்த கமிஷன்லேயும் அதே போன்றுதான். பட்டலந்த கமிஷனுக்கு இப்பொழுதும் கண்கண்ட சாட்சிகள் இருக்கின்றன, ஒவ்வொரு சாட்சியும் இருக்கின்றன. அதே போன்று இந்த குட்டிமணி தேவன் தங்கத்துறை 53 போராளிகளும் எங்களுடைய உறவுகளும் அவர்களுக்கும் அந்த சிறைச்சாலையிலிருந்து தப்பியவர்கள் இப்பொழுது கண்கண்ட சாட்சிகள் இருக்கின்றன. இதையும் செய்யுங்கள். இதை எங்களுடைய தமிழ் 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 தலைமத்துவங்கள், எங்களுடைய தமிழ் பேசுபவர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த இவைகளை வெளியே கொண்டு வர வேண்டும். அதான் நடைமுறை. சும்மா நாங்கள் வாசிச்சுட்டு வாரத்துக்கு நாடாளுமன்றம் இல்லை. இங்கே வாசித்து போட்டு டிவியில் வந்தால் அதோட முடியுதுதான். அது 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 அல்ல முக்கியமானது. அதுபோல் குட்டுமணி இந்த விஷயம் கொண்டு வரப்பட வேண்டும், முக்கியமான விடயம். இதுபோல் எங்களுக்கு இறுதியாக நாங்கள் எங்களுடைய வெளிப்படையாக சொல்லுவோம், நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் சர்வதேச விசாரணை முடிந்து விட்டது நாங்கள் சொல்லவில்லை. நாங்கள் சர்வதேச விசாரணத்தை எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் உலக விசாரணையால் எங்களுக்கு எந்த தீர்வும் வரப்போறது இல்லை. அது வெளிப்படையான உண்மை. ஆகவே இந்த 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 பட்டலந்த கமிஷனை கொண்டு வந்தது போல நல்ல விடயம். ஆனால் எங்களுடைய அந்த ஜேவிபிக்கு நடந்தது கொண்டு வர முடியுமா இருந்தால் எல்டிடி காலத்தில் நடந்த இதை கொண்டு வர முடியாதா? கொண்டு வர வேண்டும். ஒரு நீதி கிடைக்க வேண்டும். எல்லோருக்கும் அவருக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதி இல்லையே. ஆகவே நீதி கிடைக்க வேண்டும். அப்படி எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன. திருகோணமலையிலே கடத்தி கொண்டு சென்றார்கள். எங்கே? அதற்கே வைக்க முடியாது. அது மட்டுமா, 11 இளைஞர் கடத்தப்பட்டார்கள். 11 இளைஞர்கள் யார்? கருணாகூர், அதாவது கடற்படையினரால் 11 இளைஞர்கள் கடத்தப்பட்டார்கள் 2008ஆம் ஆண்டு. அந்த இளைஞர்களுக்காக நான் தான் வாதாடினேன். அதில் ஒன்று கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், ஒரு தாயின் ஒரே ஒரு குடும்பத்துக்கு ஒரே ஒரு மகன் தான், சரோஜா என்ற அவருடைய மகன். ஒரே ஒரு அவன் இறுதியாக வெளிநாட்டுக்கு செல்வதற்காக முதல் நாள் தனது உறவு தனது ஃப்ரெண்ட்ஸ்களை கொண்டு வந்து ஒரு சின்ன ஒரு விருந்து கொண்டு வைப்பதற்காக இருக்க பொழுது அவரை கடத்தி கொண்டு போனார்கள். உண்மை ஒரு விடயம் என்னவென்றால், இந்த 11 பேரும் அவர்களுக்கு வவுனியா யாழ்ப்பாணத்துக்கு அன்றாபுரம் கூட தெரியாது, அது அங்கெல்லாம் வந்ததே கிடையாது. 11 இளைஞர்களும் கடத்தி கொண்டு சென்று வதை முகாம் வைத்தார்கள். எங்கே? திருகோணமலையிலே. அந்த வழக்கிலே தான் அது யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. 2009ஆம் ஆண்டு நான் நீதிமன்றத்தில் ஆஜராகி கொண்டிருக்கிறேன். கருணாகுடைக்காக வேண்டி 90 சட்டத்தரணிகள், 5 ஜனாதிபதி சட்டத்தரணியும் 90 சட்டத்தரணிகள் ஆஜரானார்கள். நான் அந்த குடும்பத்துக்காக தனியன் என்று எனது யூனியரோடு ஆஜரானேன். இதுதான் காரணம். ஆகவே இப்ப கருணாகொடை இந்த வழக்கில் கூட அன்றை அந்த 2 விடயங்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டது. ஒன்று திருகோணமலையிலே வதை முகாம் வெளிக்கொண்டு வரப்பட்டது, ஒன்று முல்லைத்தீவிலே வதை முகாம் ஒன்று இருந்தது, கோட்டபாய வதை முகாம் அதற்கு பேர். அதுவும் வெளிக்கொண்டு வரப்பட்ட இந்த வழக்கிலே. அதுக்கு நீதி கிடைக்க வேணுமா? அதுக்கு இப்போ கண்கண்ட சாட்சிகள் இருக்கிறது, அதுக்கு வைக்கலாமே. அப்படி பட்டியலிட்டு கொண்டு போகலாம். திருகோணமலை உங்களுக்கு தெரியும், இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், யூனிவர்சிட்டி தகப்பன் உடைய நிலைப்பாடு அந்த ஒன்று நடக்கவில்லை. உங்களையும் செய்யுங்கள், எங்களையும் பாருங்கள். இதற்கு எங்களுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்டு போயிருக்கின்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பது, அது என்பிபி மெம்பராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.